சரி, ஓகே ஓகே, கொட்டவா?
கொட்டுங்க.
Pasta ready?
Ready.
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 Zoo சாப்பிடலாமா? என்னடா இலையோ ஒண்ணுமே காணோம்.
எங்க
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடைக்கு போய் சூப்பராக 1 kg chicken வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம், பாஸ்தா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். இன்னைக்கு செம்மையா சக்கையா சிக்கன் பாஸ்தா சமைச்சு சாப்பிடலாம் வாங்க. ஓகேவா? எல்லாமே ரெடி.
சிக்கன்
சிக்கன் போட சபரி சார் என்ன பண்ணுறீங்க?
பூண்டு உரிக்கிறேன்.
சிக்கன் பாஸ்தா வேணும்னு நீங்கள் பாருங்க, கொடுமை பண்ணி பூண்டு உரிக்க சொல்லியிருக்கேன். பாஸ்தா வேணுமா வேணாமா?
வேணும்.
வேணும். எங்களுக்கு பாஸ்தா தான் முக்கியம். போதுமா? பத்துமா? பத்தாதான் நம்மளுக்கு.
பத்தாது.
சிக்கன் சில்லி வேற பொரிச்சு வச்சுட்டேன். என் வாய் வேற சும்மாவே இருக்க மாட்டேங்குது. நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி வெந்ததும் கொஞ்சமாக மசாலா ஆட் பண்ணிட்டு முட்டையை சேர்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா கிளறி வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம பாஸ்தாவை ஆட் பண்ணிக்கலாம். வாவ், இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் சோயா சாஸ், இன்னும் கொஞ்சம் கூட 10 காசு ஊற்றிக்கலாம். செம்மையாக பொரிச்சு வச்சிருக்க சிக்கனு. வாவ், போதும், ஸ்டாப் பண்ணிடலாமா? இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும்னா சிக்கன் பாஸ்தா ரெடி. நான் வந்து கேமரா தூக்கி ஓரம் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வரேன், இருங்க. ஓகே காய்ஸ், ஒரு வழியாக கிண்டி முடிச்சிட்டோம். போடு.
பார்த்தீங்களா, நான் தான் சமைச்சேன்.
ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வழியாக கிண்டி அடுப்பை பற்ற வச்சு வேக வச்சாச்சு. ஓகே, ரெடியா?
ரெடி.
ரெடி.
இன்னைக்கு இலை பார்த்தீங்கன்னா
தாத்தண்டியல
அனுமன் சிரஞ்சீவி மலை தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு.
அம்மா இன்னும் கொஞ்சம் அதே மாதிரி பண்றீங்களா?
எஸ்,
காத்து வருது கொஞ்சம்.
பாவி, இங்க பாருங்க, இவங்களுக்கு வேகுதாமா இலை இப்படி போட்டு இவங்களுக்கு காத்து வீசலாமா?
அவகிடன்
இதெல்லாம் ஒரு செயலா? சரி ஓகே, எனக்கு தண்ணி போட்டுருவோமா?
போட்டுடலாம்.
போட்டுடுவோம்.
ஆமா,
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இங்க என்ன ஸ்பெஷல்?
பாஸ்தா
என்ன நடக்குது?
என்ன நடக்குது பாருங்க. இந்த சட்டி எப்படி தீச்சிருக்கிறோன்னு மட்டும் பாருங்க.
இதெல்லாம் எனக்கு தான்.
ஆமா, இவன் இந்த தீஞ்ச சட்டி சொரண்டி திங்கிற பரம்பரை யாருன்னா அனுசியா தான்.
சாஸ் எல்லாம் ஷாப்புக்கெல்லாம் இல்லை, எதுவுமே தெரியல.
ஒரு ஜாக்கெட் ஒரு பாக்கெட்டே ஊத்திட்டேன்.
சாக்கிட்டு.
ஜாக்கெட்டு.
ஆமா,
இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படி?
சொல்லு சொல்லு.
இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
pasta challenge
pasta night dinner பார்த்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் பாஸ்தா ரெடி பண்ணி சாப்பிடலாமா?
போலாம்.
Ready, done done.
Ready.
Zoo சாப்பிட போலாமா?
zoo போலாம்.
வாங்க, சிக்கன் பாஸ்தா அப்படியே எடுத்துக்கோங்க. யார் யாரு?
இன்னைக்கு பாத்தீங்களா இந்த வீடியோக்கு நானும் வந்திருக்கேன்.
சாசு கொடுங்க. போன வீடியோக்கு தான் வரல, இந்த வீடியோக்காச்சும் வந்தியே.
கரெக்டு. யார் என்னடா இலையில இலையில ஒண்ணுமே காணும். ஓப்பனிங் ஆரம்பிக்கும் போது என்ன சாஸு சாஸ்
பாஸ்தா பட்டுவாங்க
சாசு அக்கா எடுத்து வச்சிருச்சு.
இங்கே ட்ரெஸ்ஸில் போடும் சாஸ் இங்கே ஊற்றுவேன், பிச்சு விடுவேன்.
கொடுக்க மாட்டேன்.
சாஸ் சாஸ் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். இல்லை
பார்ஷாலிட்டி.
ஊற்றியாச்சு.
பச்சை புள்ளி நீங்க கொடுமைப்படுத்துறீங்க.
நான் தான் சாஸ் பைத்தியம் இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைத்தியம்.
இல்லை சரி சாப்பிடலாமா?
உனக்கு கூட கம்மியாக வச்சிருக்கிறேன்.
வெயிட், நான் இன்னும் உட்காரல.
உட்காராத.
நான் சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ சில்லிலாம் யாருங்க எடுத்து வச்சா?
நான் பாஸ்தா இருக்க டைம்ல சில்லி இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓகே.
சூப்பராக இருக்கா? கவின் ஓகேவா?
கவின் தான் இன்னைக்கு செஃப். எப்படி சொல்லு, எப்படி இருக்கு
அத்தை சமையல் ஓகேவா? தேருமா தெரியாதா?
அத்தை சமையல் இல்லை, அக்கா சமையல்.
சொல்லு. அத்தை எலிமினேட் பண்ணிடலாம், புது செஃப்பை
ம்
இது என்ன புக்கு வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கலாம்.
இது செப்ப வாங்கிக்கிறியா? சோறு கிடையாது நாளைக்கு.
முட்டை போட்டிருக்கீங்களா?
நான் கோழியா?
பின் விளைவுகள் நாளைக்கு ரொம்ப மோசமா இருக்கும்.
நீங்களே சாஸ்ல போடு போட்டிருக்கிய.
சபரி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. அம்மா செம்மையா இருக்கு.
கீதுமா எப்படி இருக்கு? மம்மி எப்படி இருக்கு?
என் புட்டு எனக்கே வா.
சரி கவின் எப்படி இருக்கு?
நாங்கள் சொல்லலாம் மாட்டோம், சோறு திங்கிற பிஸியில் இருக்கோம்.
அம்மா சபரி வந்து சாஸ்ல ஏரோப்ளேன் விட்டுட்டு இருக்கோம்.
ம் ம் சூப்பராக இருக்கு. என்னடா இலையோ ஒன்றுமே காணோம்.
எங்க பிரிக்க சொன்னா எல்லாத்தையும் பேசிட்டீங்க.
இல்லை, இது இலையில சாப்பிட்ட மாதிரி தெரியல, இலைய மட்டும் சாப்பிட்ற மாதிரி வச்சிருக்கிறோம்.
பேசாம நான் நடுவில் உட்காந்துக்கிட்டா.
என்னடா நடக்குது? அப்படி என்கிட்ட தான் அப்படியே இருந்து.
ஐயோ, என்கிட்டயும் அப்படிதான் இருக்குது.
என்கிட்டயும் அப்படிதான் இருக்கு.
ஐயோ, இன்னைக்கு ஆலங்கட்டி மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேம்மா.
ஏன்?
ஈரோட்டில் இருக்கவங்களாம் பத்திரமா இருந்துக்கோங்க. சூறாவளி புயலே அடிச்சாலும் அடிக்கலாம்.
நீ வாய் பேசாம தின்னுடி.
என்னை ரொம்ப டேமேஜ் பண்றீங்க.
உலக அதிசயத்தில் நம்பர் 1 கீர்த்தனா இன்னைக்கு சாப்பிட்ருக்கா.
விளையாட்டு
இதுல 3 டம்ளர் தண்ணி குடிச்சிருக்கிறேன் இப்போ. பாஸ்தா கொஞ்சம் கம்மியா சமைச்சிட்டனும். அங்க இருக்கு ஒரு டம்ளர், அது எடு, அது ஃபுல்லா இருக்கும் தண்ணி.
அது தூக்க முடியாது.
அது எடுத்து கீழே ஊற்றிடலாம். உனக்கு போதுமா?
எடு, கீழே ஊத்திடலாமா?
ஐயா, இதுல ஊத்து பைத்தியம். எடுத்து கீழே ஊத்திடணும்.
கீழே ஊத்தாம எடுக்கிறீங்களா? கீழே ஊத்திடலாமா? கொஞ்சம் தெரியாம ஏதாவது சொல்லிடக்கூடாது.
ஆமா, நீ எதுக்கு இந்த டம்ளர்ல ஊத்துறதுக்கு இந்த டம்ளர்ல ஊத்துற?
பைத்தியம் அப்படிதான்.
நீ கீழே ஊத்திடலான்றதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. அது தண்ணி.
தண்ணி ஊத்துறீங்கள. ஓகே காய்ஸ், என்னது சாப்பிடு சாப்பிடு, நீ கண்டினியூ.
ஓகே ஓகே
நம்ம சாப்பிட்றதெல்லாம் நிறுத்தவே கூடாது, எதுக்காகவும் சோறு தான் முக்கியம். ஓகே ஓகே காய்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக முடிஞ்சது. இந்த இலையை எடுத்து எப்படி அடக்கம் பண்ணுறதுங்கிற பிளான் அடுத்து பார்க்கலாம். ஓகேவா?
ஓகே,
ஓகே, லைக்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை ட்ரை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay,
okay, tata, bye bye.
Okay, tata, bye bye.
Next வீடியோல பார்க்கலாம்.
Next வீடியோல பார்க்கலாம்.
அப்படியே ஒரு ஃபார்முக்கு வந்துட்டான் சபரி, ஒரு ஃபார்முக்கு வந்துட்டான், கவின் வரல.
இடியே விழுந்தாலும் இதான், இடியே விழுந்தாலும் நாங்கள் வீடியோ கிரௌண்டில் பேச மாட்டோம்.
கரெக்டு.
இது எங்கள் கொள்கையில் உண்டு.